ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த ஆண்டின் கடைசி மணி நேரங்களிலும் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாய் கர்த்தர் பாராட்டின கிருபைக்காய் கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேசும்படியாய் கர்த்தர் எனக்கு உணர்த்தி சொன்ன வேத பகுதி எபேசியர் மூன்றாம் அதிகாரம் பதினாறு முதல் பத்தொன்பது வசனங்களை நாம் வாசிக்கலாம். எபேசியர் மூன்றாம் அதிகாரம் பதினாறு முதல் பத்தொன்பது வசனங்களை நாம் வாசிப்போம்.
நீங்கள் அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படவும், விசுவாசத்தினாலே கிறிஸ்து உங்கள் இருதயங்களில் வாசமாய் இருக்கவும், நீங்கள் அன்பிலே வேரூன்றி நிலை பெற்றவர்களாகி சகல பரிசுத்தவான்களோடும் கூட கிறிஸ்துவனுடைய அன்பின் அகலமும் நீளமும் ஆழமும் உயரமும் இன்னதென்று உணர்ந்து அறிவுக்கு எட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும் தேவனுடைய சகல பரிபூரணத்தாலும் நிறையப்படவும் அவர் தமது மகிமையினுடைய ஐஸ்வர்யத்தின்படியே உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.
ஹல்லேலூயா. இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதக்கூடிய காரியத்துல இங்க சொல்லப்பட்டிருக்க பதினாறாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் அவருடைய ஆவியினாலே உங்கள் உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படவும் என்று சொல்லக்கூடிய காரியத்தை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. உள்ளான மனிதனை பலப்படுத்தும்படியான ஒரு காரியத்தை குறித்து கர்த்தர் இந்த நாளிலும் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியாய் கர்த்தர் உணர்த்தினார். நம்முடைய உலக பிரகாரமான வாழ்க்கையில நாம் பலனடைவதற்காக பலவிதமான காரியங்களை நம்ம செய்கிறோம். அதாவது சரீர பிரகாரமாய் பலனடைவதற்காக நல்ல சத்துள்ள உணவுகள், உடற்பயிற்சி என்று சொல்லக்கூடிய காரியங்கள் எல்லாம், ஆஸ்தி ஐஸ்வர்யம் என்று சொல்லக்கூடிய காரியத்தில் உலக பிரகாரமான வாழ்க்கையில நாம் மேன்மையான ஒரு நிலைக்கு வர வேண்டும். அதில் பலன் கொள்ளுகிற ஒரு ஃபினான்ஷியலி ஸ்ட்ராங் என்று சொல்லக்கூடிய நிலை வருவதற்காக மிகவும் பிரயாசப்பட்டு உழைக்கிறோம், ராப்பகலாய் உழைக்கிறோம். எப்படியாவது என் வாழ்க்கையில மேன்மை அடைந்து விட வேண்டும், மேன்மையான ஸ்தானத்துல என் வாழ்க்கை காணப்பட வேண்டும் என்று சொல்லி நம்ம உலக பிரகாரமான வாழ்க்கையை பலப்படுத்தும்படியான காரியத்திலே நாம் பல விதமான முயற்சிகளை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் படாத பாடுபட்டு பிரயாசப்பட்டு அந்த காரியத்தை நாம் செய்து கொண்டிருக்கிற ஜனமாய் காணப்படுகிறோம். ஆனால் இங்கே வேதத்திலே ஒரு முக்கியமான காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. உள்ளான மனிதன் என்று சொல்லி ஒருத்தரை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய உள்ளான மனிதன் என்று சொல்லக்கூடிய ஒரு காரியத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இதை பலப்படுத்துவது ரொம்ப அவசியமான ஒரு காரியம். இந்த பலனடையக்கூடிய காரியத்துல இதற்காக நாம என்ன பிரயாசப்படுகிறோம், உலக பிரகாரமான வாழ்க்கையிலே உலக பிரகாரமான காரியங்களிலே பலனடைவதற்காக பல உலக பிரகாரமான முயற்சிகளை நாம செய்து நம்ம பல காரியங்களை செய்து கொண்டிருக்கோம். ஆனால் என்னுடைய உள்ளான மனிதன், அதாவது என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை நான் பலனடைவதற்காக என்ன காரியத்தை நான் செய்தேன்? ஆவிக்குரிய வாழ்க்கையில என்னுடைய பலன் என்ன? ஆவிக்குரிய வாழ்க்கையில இந்த ஆண்டில நான் நான் எந்த அளவுக்கு பலன் அடைந்திருக்கிறேன்? இங்கே வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, சங்கீதங்களின் புஸ்தகம் எண்பத்தி நான்காம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, உம்மிலே பலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உம்மிலே பலன் கொள்ளுகிற மனுஷன், நான் கர்த்தருக்குள்ளாய் எந்த அளவுக்கு நான் பலன் அடைந்திருக்கிறேன்? இந்த ஆண்டிலே கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணினார், நிச்சயமாக உன்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணினார். வார்த்தையின்படியே நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். யாருமே சொல்ல முடியாது நான் குறுகி போயிருக்கேன், ஒடுங்கி போயிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லவே முடியாது. கர்த்தர் நம்முடைய உலக பிரகாரமான வாழ்க்கையில எல்லாவித நன்மைகளை கொடுத்து, ஆஸ்தி ஐஸ்வர்யம் என்று சொல்லக்கூடிய காரியம், சுகம் பலன் ஆரோக்கியம் என்று சொல்லக்கூடிய காரியம், எல்லாவற்றிலும் தேவன் நமக்கு அதிக அதிகமான ஆசீர்வாதங்களை கொடுத்து குறைவில்லாதபடி கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். அல்லேலூயா. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில தேவன் எதிர்பார்க்கக்கூடிய இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில கர்த்தர் செய்ய வேண்டிய காரியத்தை எல்லாம் கர்த்தர் செய்து விட்டார். என்ன கர்த்தர் வாக்கு பண்ணினாரோ அந்த காரியத்தை எல்லாம் கர்த்தர் கொடுத்துட்டார். பெருக பண்ணியிருக்கிறார், ஆசீர்வதித்திருக்கிறார், நல்ல கன மகிமையை கொடுத்திருக்கிறார். ஆனால் கர்த்தர் என்னிடத்துல எதிர்பார்க்கக்கூடிய காரியம், நான் கர்த்தரில் பலனடையக்கூடிய காரியத்தை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அது இந்த ஆண்டிலே நான் எந்த அளவுக்கு கர்த்தருக்குள்ளாய் பலனடைந்திருக்கிறேன், என் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே என்னுடைய வளர்ச்சி என்ன, எவ்வளவு நான் கர்த்தருக்குள்ளாய் வளர்ந்திருக்கிறேன், ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நான் கர்த்தருக்குள்ளாய் எந்த அளவுக்கு பலன் கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு நான் என்னை பார்த்தா பிசாசு ஓடக்கூடிய அளவுக்கு தேவனுடைய பலன் எனக்குள்ளாய் இருக்கிறதா? சத்துருவுக்கு எதிர்த்து நின்று ஜெயம் பெறக்கூடிய அந்த பலன் எனக்குள்ளாய் இருக்கிறதா? அல்லது தேவ சமூகத்திலே என்னுடைய ஜெபத்தினாலே பல காரியங்களை சாதிக்கக்கூடிய அந்த கிருபையை நான் எனக்குள்ளாய் இருக்கிறதா? எனக்கும் தேவனுக்குள்ளான தொடர்பு எப்படிப்பட்டதா இருக்கிறது? என்னுடைய வேத வாசிப்பு, என்னுடைய ஜெப வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய காரியங்கள் தான் ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையின் உணவாய் இருக்கிறது. அந்த உள்ளான மனிதன் பலனடைவதற்கு இந்த காரியங்கள் எல்லாம் ரொம்ப அவசியமான ஒரு காரியம். இந்த காரியங்கள் எல்லாம் சுருக்கமாய் ஒரு காரியத்துல சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு மனிதன் கர்த்தரை நேசித்தால், அவன் நிச்சயமாய் தன்னுடைய உள்ளான மனிதனை பலப்படுத்துவான். அல்லேலூயா. கர்த்தரை அறிகிற அறிவினாலும் கர்த்தரை நேசிக்கிற அன்பிலும் பலப்படக்கூடிய காரியத்தை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. பத்தொன்பதாம் வசனத்திலே சொல்ல பத்தன் பதினெட்டாம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, சகல பரிசுத்தவான்களோடும் கூட கிறிஸ்துவனுடைய அன்பின் அகலமும் நீளமும் ஆழமும் உயரமும் இன்னதென்று உணர்ந்து. கிறிஸ்துவுடைய அன்பு என்ன, அவர் எந்த அளவு என்ன நேசித்திருக்கிறார் என்று சொல்லக்கூடிய காரியத்தை, அந்த ஆழத்தை, அந்த நீளத்தை, அந்த அகலத்தை, அந்த உயரத்தை இன்னதென்று உணர்ந்து அறிவு கெட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும் தேவனுடைய சகல பரிபூர்ணத்தினாலும் நிறையப்படவும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த மனிதன் கர்த்தரை நேசிக்கிறானோ அவன் நிச்சயமாய் தன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை பலப்படும்படியான காரியத்துல நிச்சயமா பிரயாசப்படுவான். முதலாவது நான் என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை பலனடைய செய்ய வேண்டும், நான் கர்த்தருக்குள்ளாய் பலனடைய வேண்டும் என்று சொல்லக்கூடிய காரியத்தை எந்த மனிதன் கர்த்தரை நேசிக்கிறானோ, எந்த மனிதன் கர்த்தருடைய அன்பை உணர்ந்து கொண்டானோ அந்த மனிதன் நிச்சயமாய் எனக்கும் கர்த்தருக்குள்ளான உறவு, அந்த தொடர்பு என்று சொல்லக்கூடிய காரியம் நாளுக்கு நாள் பலனடைய வேண்டும். It should get thickened. அது இன்னுமாய் பலனடைய, அது இன்னுமாய் அது பலன் வாய்ந்த ஒரு நிலைக்குள்ளாய் காணப்பட வேண்டும் என்பதற்காக அவன் பிரயாசப்படுகிறவனாய் இருக்கிறான். அப்படி பிரயாசப்படும் போது அந்த மனிதனுடைய வாழ்க்கையில இங்கே பவுல் சொல்லக்கூடிய காரியம், சக தேவனுடைய சகல பரிபூர்ணத்தினாலும் நிறையப்படவும் அவர் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின் படியே உங்களுக்கு அனுகிரகம் பண்ண வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரை நம்ம நேசிக்க நேசிக்க நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில பலனடைய பலனடைய நம்முடைய வாழ்க்கையில தேவன் உலக பிரகாரமான அத்தனை ஆசீர்வாதங்களை அவர் நிச்சயமாய் கொடுக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. வேதத்துல ஒரு மனிதனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. யோபுவை குறித்து சொல்லப்பட்ட காரியத்துல யோபு தன் வாழ்க்கையில தன்னுடைய உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை குறித்து கவலையே படல. ஒரு நாளும் அதற்காக எந்த பிரயாசமும் படவில்லை. நான் இப்படி இருக்கணும், என் வாழ்க்கையில இந்த நிலைமையில இருக்கணும், கிழக்கத்தி புத்திரர்ல என்ன போல ஆசீர்வதிக்கப்பட்டவன் யாவனும் இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நான் ஆசீர்வாதமான நிலைமையில இருக்கணும், எனக்கு அந்த ஆசீர்வாதம் இருக்கணும், இந்த ஆசீர்வாதம் இருக்கணும் என்று சொல்லக்கூடிய காரியத்துல யோபு அதை குறித்து யோசிக்கவும் இல்லை, அவனுடைய இருதயத்தை அந்த பக்கமாய் திசை திருப்பவும் இல்லை. ஆனால் யோபுவை குறித்து சொல்லப்பட்ட காரியத்துல கர்த்தரோடு இருக்கக்கூடிய உறவை நாளுக்கு நாள் பலனடைய செய்வதற்கான செயல்களை மாத்திரம்தான் யோபு செய்து கொண்டிருந்தார். ஹல்லேலூயா. யோபுடைய வாழ்க்கையில கர்த்தருக்குள்ளாய் நான் எப்படி பலனடைவது, நானும் கர்த்தரும் என்று சொல்லக்கூடிய அந்த உறவு எந்த அளவுக்கு இன்னும் என்னை நான் அதில் பலன் கொள்ள வேண்டும், இன்னும் அந்த காரியத்தில் நான் ஸ்திரப்பட வேண்டும், இன்னும் அந்த காரியத்தை நான் கர்த்தருக்குள்ளாய் ஊன்ற கட்டப்படக்கூடிய நிலைக்குள்ளாய் நான் கடந்து வர வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, அதாவது உள்ளான மனிதனை குறித்து மாத்திரம்தான் மிகுந்த அக்கறை உள்ளவனாய், மிகுந்த ஜாக்கிரதை உள்ளவனாய், அதுல செயல்படுகிறவனாய் அந்த யோபு காணப்பட்டான். உலக பிரகாரமான காரியத்துல கர்த்தர் எல்லாவற்றையும் கர்த்தர் யோபுக்கு கொடுத்தார். கிழக்கத்திய புத்திரர்லே அவரை போல ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு ஜனம் எது யாருமே இருந்தது கிடையாது. அவ்வளவு ஒரு ஆசீர்வாதம். அதனாலதான் தன் வாழ்க்கையில அதையெல்லாம் இழந்த போது கூட யோபு கர்த்தரை குறித்து முறுமுறுக்கவும் இல்லை, கர்த்தரை குறை சொல்லவும் இல்லை. என் மீட்பர் உயிரோடு தான் இருக்கிறாரு. அல்லேலூயா. அதுதான் ஒரு மனிதன் கர்த்தருக்குள்ளாய் பலனடைந்திருக்கிற ஒரு மனிதன், ஆவிக்குரிய வாழ்க்கையில பலனடைந்திருக்கிற மனிதனுடைய அடையாளமா இருக்கிறார். என்னை ஆசீர்வதிக்கிற தெய்வம் உயிரோடு தான் இருக்கிறாரு, என்னை இந்த நிலைமையில ஆசீர்வதித்து உயர்த்தி வைத்திருக்கிறார் என்று சொல்லக்கூடிய காரியத்திலே தன்னுடைய உள்ளான மனிதனை கர்த்தருக்குள்ளாய் பலப்படுத்தினது நிமித்தமாய் தன் வாழ்க்கையிலே உலக பிரகாரமாய் வந்த எந்த நெருக்கத்தின் மத்தியிலும் உபத்திரவத்தின் மத்தியிலும் சோர்ந்து போகாதபடி அல்லது கர்த்தரை விட்டு பின்வாங்கி போகாதபடி இன்னும் பலப்படுகிற ஒரு மனிதனாய் காணப்பட்டான். அல்லேலூயா. தனக்கு சரீரத்துல சுகம் கிடையாது, எல்லாவற்றையும் இழந்து போயாச்சு, ஓட்டை எடுத்து சுரண்டி கொண்டிருக்கிறார். அந்த நிலைமையில கூட அவர் மற்றவர்களுக்காய் வேண்டிக் கொண்டிருந்தார். ஆண்டவரே என்ன சொல்றீங்க, நீங்க என்ன சொல்லுங்க ஆண்டவரே. அப்ப கர்த்தர் சொல்லக்கூடிய காரியம், உன் சிநேகிதருக்காக ஜெபம் பண்ணு, அவங்க ரொம்ப என்னை கோபப்படுத்திட்டாங்க, அவங்களுடைய பேச்சுகளுடைய செயல்பாடுகள்லாம் இப்படிப்பட்டதா இருக்கு, நீ அவங்களுக்காக வேண்டிக்கொள். சரி ஆண்டவரே, நான் அதையும் செய்யறேன். எல்லாவற்றையும் இழந்து போயிருந்தா கூட அதை பத்தி கவலையப்படலை. யோபு தன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில அவன் மகா பெரிய ஐஸ்வர்யவானா இருந்தான். அல்லேலூயா. உலக பிரகாரமான வாழ்க்கையில ஐஸ்வர்யவான் என்று சொல்லக்கூடிய காரியத்தை விட ஆவிக்குரிய வாழ்க்கையில ஐஸ்வர்யவானா இருக்கிறது தான் ரொம்ப அவசியமான காரியம். அல்லேலூயா. ஆவிக்குரிய வாழ்க்கையில ஐஸ்வர்யவானா இருக்கிறவனை தான் வேதம் சொல்லுகிறது பாக்கியவான். அல்லேலூயா. யார் பாக்கியவான் அப்படின்னா ஆவிக்குரிய வாழ்க்கையில ஐஸ்வர்யவானா இருக்கணும். எனக்கும் கர்த்தருக்குள்ளான அந்த உறவு, நான் கர்த்தரிலே பலனடையக்கூடிய காரியம், என்னுடைய வேத வாசிப்பு, என்னுடைய ஜெபம், என் ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் எடுக்கிற பிரயாசங்கள், கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்கிறதற்காக படுகிற பிரயாசங்கள் எல்லாம் தான் என்னை என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில என்னை ஐஸ்வர்யவானாய் மாற்றும். அந்த ஆசீர்வாதங்கள் தான் என் வாழ்க்கையில பாக்கியவான் என்று சொல்லக்கூடிய அந்த நிலைக்குள்ளாய் என்னை கொண்டு போகும். அதை தான் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதங்களின் புஸ்தகம் ஒன்றாம் சங்கீதம் இரண்டாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நான் என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நான் ஐஸ்வர்யவானாய் இருக்கிறேனா? Am I rich in my spirit?
என் வாழ்க்கையில நான் இன்றைக்கு எந்த நிலைமையில காணப்பட்டு கொண்டிருக்கிறேன்? உலக பிரகாரமான வாழ்க்கையை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டாம், அதெல்லாம் கர்த்தர் நிச்சயமா கொடுப்பார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் கர்த்தர் சொல்லியிருக்கிறார். என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நான் என்ன முயற்சி இந்த ஆண்டிலே செய்திருக்கிறேன்? யோபுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கும்போது தன் வாழ்க்கையில தன் பிள்ளைகள் ஒருவேளை கர்த்தருக்கு விரோதமான காரியத்தை செய்திருப்பார்களோ என்று சொல்லி அவர்களை அழைத்து அனுப்பி ஒவ்வொரு நாளும் அவர்களுக்காக குற்ற நிவாரண பலி, பாவ நிவாரண பலியை செலுத்தி கொண்டிருந்தான். ஐயோ, என்னுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில கூட கர்த்தருக்கு விரோதமான செயல்களை செய்திடக்கூடாது, என் பிள்ளைகளுக்கு கூட கர்த்தரோடு இருக்கக்கூடிய தொடர்பு அற்று போயிடக்கூடாது, நான் மாத்திரமல்ல என்னுடைய பிள்ளைகளும் கர்த்தருக்குள்ளே பலனடைய வேண்டும். என் பிள்ளைகளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் நான் எப்படி ஐஸ்வர்யவானா இருக்கிறேனோ அந்த ஆவிக்குரிய ஐஸ்வர்யம் அவர்களுடைய வாழ்க்கையில நிரம்பி இருக்க வேண்டும். அவர்களுடைய உள்ளான மனிதன் அழிந்து போய்விடக்கூடாது. அந்த உள்ளான மனிதனை பலப்படுத்துகிற பிள்ளைகளா என் பிள்ளைகள் காணப்பட வேண்டும் என்று சொல்லி யோபு தன் வாழ்க்கையில அதற்காக பிரயாசப்படுகிற ஒரு மனிதனாய் காணப்பட்டான். இன்றைக்கு அநேக காரியங்களிலே நம்ம சாக்கு போக்கு சொல்லிட்டு இருக்கோம் தேவனுடைய ஆலயத்துக்கு வருகிறதற்கு. ஏன்னா நமக்கு உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள், உலக பிரகாரமான நன்மைகள் நமக்கு பெற்ற உடனே தேவ சமூகத்தை தேடுகிறதற்கும் அல்லது நம்முடைய தனிப்பட்ட ஜெப வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய காரியத்துல, தனிப்பட்ட வாழ்க்கையில கர்த்தரை தேடுகிற காரியத்துல எனக்கு நேரமே இல்லை பிரதர், எனக்கு டைமே கிடைக்க மாட்டேங்குது, நான் ரொம்ப பிஸியா இருக்கேன், என்னால வேதத்தை வாசிக்க முடியல, எனக்கு ரொம்ப பிஸியா இருக்கேன் அதனால ஜெபிக்க முடியல, நான் ரொம்ப பிஸியா இருக்கேன் அதனால குடும்பமா சேர்ந்து ஜெபிக்க முடியல, நான் ரொம்ப பிஸியா இருக்கேன் அதனால ஆராதனைக்கு வர முடியல. நம்முடைய வாழ்க்கையில அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில பலனடையக்கூடிய காரியத்துல அதை நாம் செய்யாதபடிக்கு அதுக்கு சாக்கு போக்கு சொல்லி கொண்டிருக்கிறோம். அதை பலனடைய செய்வதற்கான முயற்சிகளை நாம செய்கிறது கிடையாது. அதை பலவீனம் அடைய முடியாத செயல்களுக்கு நம்ம இடம் கொடுத்து வைத்திருக்கிறோம். அந்த உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை நம்ம தேவ சமூகத்துல பெற்றுக்கொள்வதற்காக நம்ம எவ்வளவு பிரயாசப்பட்டோம், எவ்வளவு கர்த்தரை தேடினோம், எவ்வளவு கர்த்தருடைய நாம நாமத்தை சொல்லி ஆண்டவரே எனக்கு இதை தாரும், இதை தாரும், என்னை ஆசீர்வதி, என் நெருக்கத்திலிருந்து விடுதலையை தாரும் என்று சொல்லி எல்லாம் கேட்டோம். கர்த்தர் நமக்கு விடுதலையை கொடுத்தார், ஆசீர்வாதத்தை கொடுத்தார். இன்றைக்கு உலக பிரகாரமான வாழ்க்கையில நல்ல மேன்மையான ஒரு ஸ்தானத்தை கொடுத்து வைத்திருக்கிறார். ஆனால் என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் இன்றைக்கு எந்த நிலைமையில இருக்கிறேன்? அதே கர்த்தரை தேடுகிற அதே உணர்வுள்ள அந்த இருதயம், அதே பழக்க வழக்கம் என்னிடத்துல இருக்கிறதா? அல்லது நான் கர்த்தருடைய சமூகத்துல குறைவுபட்டவனாய் ஆவிக்குரிய வாழ்க்கையில பலனடையாத பலவீனமான ஒரு பாத்திரமாய் காணப்பட்டு கொண்டிருக்கிறேனா என்று சொல்லக்கூடிய காரியத்தை நம்ம ஆராய்ந்து பார்க்கிறது ரொம்ப அவசியமான ஒரு காரியமாய் இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. வாசியுங்கள்.
ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது. தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர். உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும்.
அல்லேலூயா. அவர் எவரையும் மேன்மைப்படுத்துகிற தேவன், எவரையும் பலப்படுத்துகிற தேவன். அவருடைய கரத்திலே வல்லமையும் சத்துவமும் இருக்கிறது. ஐஸ்வர்யம் கனமும் உம்மாலே வருகிறது. தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர். இன்றைக்கு உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்காக உலக பிரகாரமான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறோம். அதே சமயத்துல கர்த்தருடைய காரியத்திலே நாம் பின்வாங்கி கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய காரியத்தை விட்டு தூரமாய் போய் கொண்டிருக்கிறோம். கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை நாம் கொடுக்காதபடிக்கு நாம் அதில் குறைவுபட்டிருக்கிற ஜனங்களாய் காணப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் உணராதபடிக்கு நம்ம போய் கொண்டிருக்கிறோம். எந்த மனிதன் கர்த்தரை இடைவிடாமல் தேடுகிறானோ, அந்த ஒன்றாம் சங்கீதத்தை நாம் வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, இரவும் பகலும் உம்முடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் தன் காலத்திலே தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் சொல்லப்பட்டிருக்கு. யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது? ஆவிக்குரிய வாழ்க்கையில பலனடைந்த, உள்ளான வாழ்க்கையில உள்ளான மனிதனுக்குள்ளாய் பலனடைந்த ஒரு மனிதனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் தன் வாழ்க்கையில தன் காலத்துல தன் கனியை தருவான். அவன் இலையுதிராத ஒரு மரத்தை போல இருப்பான். அவனுக்கு சீசனே கிடையாது. எல்லா சீசன்லயும் அவன் காய் பூ பூத்து காய் காய்த்து கனி கொடுக்கக்கூடிய ஒரு மனிதனாய் காணப்படுவான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இந்த ரகசியத்தை நம்ம அறிந்து கொள்ளுகிறது கிடையாது. நான் கர்த்தருக்குள்ளே பலனடைந்தா மற்ற எல்லா காரியங்களையும் கர்த்தர் கொடுக்க உண்மையுள்ளவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய அன்பிலே பலப்படணும், அவரை நேசிக்கணும். உலகத்தின் மேல அன்பு, உலகத்தின் மேல நேசம் இருக்கிற வரைக்கும் நம்ம கர்த்தரை நேசிக்கவே முடியாது. உலகம் சொல்லிக்கிட்டு இருக்கோம், அவரெல்லாம் நேசிக்காத, அதெல்லாம் செட் ஆகாது அப்படின்னு சொல்லி பிசாசு நம்முடைய இருதயத்தை கர்த்தரை நேசிக்க முடியாத அளவுக்கு நம்முடைய இருதயத்தை அவன் கல்லாக்கி கொண்டிருப்பான். நீ கர்த்தர் கர்த்தர் கர்த்தர்ன்னு சொல்லிட்டு இருக்கிறியே, உனக்கு என்ன ஆசீர்வாதம் உண்டாயிர போகுது? நீ கர்த்தர் கர்த்தர்ன்னு சொல்லிட்டு இருக்கிறியே, உன் எதிர்காலம் என்ன ஆக போகுது? நிச்சயமா கர்த்தருடைய நாமத்தினாலே ஆசீர்வாதமா இருக்கும். ஹல்லேலூயா. என் கர்த்தர் அவருடைய நாமத்துக்கு மகிமையா என்னை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. ஏன்னா நான் அவருடைய பிள்ளை, நான் அவருக்குள்ளே பலனடைந்திருக்கிறேன்.
நான் அவருக்குள்ளே பலனடை பலனடைவதற்காக பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறேன். என்னுடைய உள்ளான மனிதனை நான் ஸ்திரப்படுத்தும்படியாய், பலப்படுத்தும்படியாய், கர்த்தருடைய பிரசன்னத்தினாலே நான் நிரம்பி இருக்கும்படியான காரியத்துல முயற்சிகளை நான் செய்து கொண்டிருக்கிறேன். முதலாவது நான் தேவனுடைய ராஜ்யத்தை தேடுகிற நிமித்தமாய் மற்ற எல்லாம் எனக்கு நிச்சயமாய் கூட கொடுக்கப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா. எனவே நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு உலக பிரகாரமான வாழ்க்கைக்காக மாத்திரம் அதை மாத்திரம் பார்த்து கொண்டு ஓடிக்கொண்டிராதபடிக்கு ஆவிக்குரிய வாழ்க்கை தான் நம்முடைய முதல் ப்ரையாரிட்டி. முதலாவது ஆவிக்குரிய வாழ்க்கையை நம்ம ஸ்திரப்படுவதற்கு, பலனடைவதற்கு, அந்த உள்ளான மனிதன் பலனடையும்படியான காரியத்துல நம்ம செயல்படுவோம். அதுதான் பவுல் எழுதக்கூடிய முதல் காரியமே அதுதான். நீங்கள் ஆவியினாலே உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படவும். இந்த பலன் நமக்குள்ளாய் வந்துருச்சுன்னா போதும், நம்முடைய வாழ்க்கையில உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களா நம்மளை தேடி வரும். அல்லேலூயா. மற்ற எல்லா காரியங்களும் நிச்சயமாய் கர்த்தர் கொடுப்பார். அவரோடு செய்யக்கூடிய முயற்சிகள் நிச்சயமா நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். அதனாலதான் யோபு சொல்லக்கூடிய காரியம், மனைவி வந்து சொல்லுகிறார், நீ இன்னும் உத்தமத்தை காத்து கொண்டிருப்பாயா, தேவனை தூஷித்து ஜீவனை விடும் அப்படின்னு சொன்ன போது கூட நீ பைத்தியக்காரி பேசுகிறது போல பேசுகிறாய். தேவன் உயிரோட தான் இருக்கிறார். அல்லேலூயா. என் மீட்பர் உயிரோட தான் இருக்கிறார். அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களை அதை காணும். இதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கையில ஐஸ்வர்யவானாய் இருந்த யோபுக்குடைய அவனுடைய அடையாளமா இருக்கிறது. அதனாலதான் யோபுடைய வாழ்க்கையில அவனை கிழக்கத்தி புத்திரர்ல அவனை போல ஐஸ்வர்யவான் ஒருவனும் இருந்தது கிடையாது. எல்லாத்தையும் இழந்த பிறகு கர்த்தர் எல்லாத்தையும் ரெண்டு மடங்கா கொடுத்து இனி ஒருவனும் யோபுக்கு ஈக்குவலா அவன் வாழ்நாள் முழுவதும் வரவே கூடாது என்பதற்காக ரெண்டு மடங்கான ஆசீர்வாதத்தை கொடுத்து மேன்மையான மகிமையான ஸ்தானத்தை கொடுத்து விட்டார். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க அவர் சித்தம் கொண்டிருக்கிறார். ஆனா நாம அந்த காரியத்தை யோசிக்கிறதே கிடையாது, அதை குறித்து நினைத்து பார்க்கிறது கிடையாது. உலக பிரகாரமான பிரயாசங்களுக்கு மாத்திரம்தான், உலக பிரகாரமான வாழ்க்கையை பலப்படுத்துவதற்காக மாத்திரம்தான் நம்முடைய எண்ணங்களும் யோசனைகளும் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆவிக்குரிய வாழ்க்கையை பலனடைய செய்யும். ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் இந்த ஆண்டில வருகிற புதிய ஆண்டில நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில பலனடைவதற்கு நான் நிச்சயமா பிரயாசப்படுவேன். ஆவிக்குரிய வாழ்க்கையில பலனடைவதற்கான எல்லா முயற்சிகளையும் நான் செய்வேன். என்னென்ன காரியத்துல நான் கர்த்தரிடத்தில் நெருங்கி ஜீவிக்க முடியுமோ, எவ்வளவு வேதம் வாசிக்க முடியுமோ, எவ்வளவு ஜெபிக்க முடியுமோ, எவ்வளவு கூட்டங்கள்ல பங்கு பெற முடியுமோ, எவ்வளவு ஆராதனையில பங்கு பெற முடியுமோ, கர்த்தருடைய சமூகத்துல நான் அதிக அதிகமாய் பங்கு பெறுவேன், அதிக அதிகமாய் கர்த்தரிடத்துல கிட்டி சேருவேன் என்று சொல்லக்கூடிய காரியத்துல பிரயாசப்படுங்க. நம்முடைய வாழ்க்கையை அந்த தராசுல வைத்து பார்த்து என் உலக பிரகாரமான வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது.
அது குறைவுள்ளதா இருக்கிறதா, நிறைவுள்ளதா இருக்கிறதா, எது மேல இருக்கு எது கீழே இருக்கு என்று சொல்லக்கூடிய காரியத்தை நம்ம எல்லாரும் வைத்து பார்க்கிறது ரொம்ப அவசியமான ஒரு காரியம். எனவே நம்ம புதிய ஆண்டுக்குள்ளே பிரவேசிக்க இருக்கிறோம். புதிய ஆண்டுக்குள்ளே பிரவேசிப்பதற்கு முன்பாக, ஆண்டவரே, நான் உம்மை நேசிக்க என் வாழ்க்கையில் இடம் கொடுக்கிறேன். உம்மை அளவுக்கு அதிகமாய் நான் நேசிக்க நான் இடம் கொடுக்கிறேன் ஆண்டவரே. ஏன்னா நம்முடைய நேசம் இன்றைக்கு பல காரியங்களிலே பங்கு போடப்பட்டிருக்கிறது. அந்த அன்பு பல காரியங்களிலே பிரிக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் கர்த்தர் மேல வைப்பதற்கு, கர்த்தரை நேசிப்பதற்கு, என்னை இவ்வளவு நேசித்திருக்கிறாரே, நான் அவரை நேசிக்கணும். என் மேல இவ்வளவு அன்பு கூர்ந்து என்னை உலக பிரகாரமான வாழ்க்கையில இவ்வளவு ஆஸ்தி ஐஸ்வர்யம் கன மகிமையெல்லாம் கொடுத்து என்னை வைத்திருக்கிறாரே, நான் என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் அவருக்குள்ளாய் பலனடைவதற்கு, நான் அவரை நேசிக்கிறதற்கு என் வாழ்க்கையில் இடம் கொடுக்கிறேன். அவரை தேடுகிறதற்கு, அவரோடு வாழுகிறதற்கு நான் பிரயாசப்படுகிறேன். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறபடியே நான் என் உள்ளான மனிதனிலே பலனடையவும் விசுவாசத்தினாலே கிறிஸ்து உங்கள் இருதயங்களிலே வாசமாய் இருக்கவும் நீங்கள் அன்பிலே அன்பிலே வேரூன்றி நிலை பெற்றவர்களாகி என்று சொல்லப்பட்டிருக்கு. அன்பிலே வேரூன்றி, அந்த வேர் இன்னும் படரணும். சும்மா அப்படி மேலாப்புல வைக்கப்பட்ட மரமும் இருக்கு, ஆழமான நிலைமையில வைக்கப்பட்ட மரமும் இருக்கு. சில மரம் காத்தடிச்சா விழுந்துரும், சில மரம் என்னதான் காத்தடிச்சாலும் அப்படியே நின்றுகிட்டு இருக்கும். அந்த அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை, என்ன சூழ்நிலை வந்தாலும் நான் கர்த்தரின் அன்பை விட்டு நான் பிரிந்து போக மாட்டேன். எந்த ஆஸ்தி ஐஸ்வர்யமான ஒரு நிலைமை எனக்கு வந்தாலும் கூட, நான் இன்னைக்கு கர்த்தர் மேல என்ன அன்பு வைத்திருக்கிறேனோ, இன்றைக்கு க-, என்னோட ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் கர்த்தரிடத்துல பலனடைவதற்காக என்ன முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறேனோ அதுல இன்னும் பலனடைவேனே தவிர அதுல நான் குறைந்து போக மாட்டேன் என்று சொல்லி ஐ ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்க ஐஸ்வர்யவான்களாய் மாறுங்கள், பலனடையுங்கள். வருகிற ஆண்டு நிச்சயமாய் நமக்கு ஒரு ஆசீர்வாதமான ஒரு ஆண்டாயிரும். அல்லேலூயா. இந்த உலக பிரகாரமான முயற்சிகள் அது ஒரு பக்கம் இருந்தா கூட ஆவிக்குரிய முயற்சி உங்க வாழ்க்கையில இன்னும் பலனடைய ஒப்பு கொடுங்க. மற்ற எல்லாவற்றையும் கர்த்தர் தானாக உங்கள் வாழ்க்கையில கொடுப்பார். அது உங்களை தேடி வரும்படியான காரியத்தை கர்த்தர் செய்வார். உங்க குறைவுகள் எல்லாம் நிறைவாகும்படியான காரியத்தை கர்த்தர் செய்வார். அல்லேலூயா. அதை தான் ரோமர் எட்டு முப்பத்தி ரெண்டு சொல்லுகிறது. தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நாம் எல்லோருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி என்று சொல்லப்பட்டிருக்கு. சொந்த குமாரனே கொடுத்த அன்பு கூர்ந்த தேவன் மற்ற காரியங்கள்லாம் கொடுக்க மாட்டாரா? அவரை நேசிக்கவும் அவரிலே பலப்படவும் உள்ளான மனிதன் கர்த்தருக்குள்ளாய் ஸ்திரப்படவும் ஒப்பு கொடுங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில பலனடைய செய்து உங்கள் வாழ்க்கை ஸ்திரப்பட புதிய ஆண்டிலே மகிமையான காலங்களை நீங்கள் கண்டு மகிழ்ந்து களிகூர கர்த்தர் நிச்சயமாய் கிருபை செய்வார். அல்லேலூயா. கண்களை மூடி தலையை தாழ்த்தி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிக அதிகமாய் நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் நீர் எங்களோடு பேசின உம்முடைய கிருபைக்காய் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. எங்கள் உலக பிரகாரமான வாழ்க்கையிலே நாங்கள் ஐஸ்வர்யவான்களாக வேண்டும், பலனடைய வேண்டும். நாங்க உலக பிரகாரமான வாழ்க்கையில மகிமையான ஸ்தானங்களை காண வேண்டும் என்று சொல்லக்கூடிய காரியத்திற்காக நாங்கள் மிகுந்த பிரயாசப்படுகிறோம் அப்பா. ஆனால் எங்களுடைய உள்ளான மனிதன், எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையானது நாளுக்கு நாள் பலவீனப்பட்டு கொண்டிருக்கிறது. அது பலன் கொள்ளவில்லை, அது நாளுக்கு நாள் ஒடுங்கி கொண்டிருக்கிறது என்று சொல்லக்கூடிய காரியத்தை நாங்கள் உணராதபடிக்கு இருந்த நாட்களை நீர் தயவாய் மன்னித்தருளும் ஆண்டவரே. யோபுடைய வாழ்க்கையில தன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை குறித்து மாத்திரம்தான், உள்ளான மனிதனை குறித்து மாத்திரம்தான் யோபு கவலைப்பட்ட ஒரு மனிதனாய் காணப்பட்டான். உலக பிரகாரமான காரியங்களை குறித்து ஒரு கவலையும் பட்டது கிடையாது. நீர் அது நிமித்தமா யோபுவை ஆசிர்வதித்து கிழக்கத்தி புத்திரரிலே அவனுக்கு ஈடான ஒரு மனிதன் ஒருவனும் இல்லாதபடிக்கு மேன்மையான மகிமையான ஒரு ஸ்தானத்தை கொடுத்து வைத்திருந்தீரப்பா. தன் வாழ்க்கையில என்ன நெருக்கம் வந்தாலும் என்ன உபத்திரம் வந்தாலும் ஒரு நாளும் கர்த்தாவே சோர்ந்து போகாதபடிக்கு, உம்மை விட்டு பின்வாங்காதபடிக்கு, ஒரு நாளும் முறுமுறுக்காதபடிக்கு, உமக்கு விரோதமான ஒரு வார்த்தையும் பேசாதபடிக்கு, என் மீட்பர் உயிரோடு தான் இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய காரியத்தை சொல்லி தன் ஆவிக்குரிய வாழ்க்கையில பலனடைந்த, ஆவிக்குரிய வாழ்க்கையில ஐஸ்வர்யவானாய் இருக்கக்கூடிய காரியத்தை வெளிப்படுத்தினாரே. அதுபோல எங்கள் வாழ்க்கையிலும் நாங்களும் எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையை பலனடைய செய்ய, எங்கள் உள்ளான மனிதனை ஸ்திரப்படுத்த பலப்படுத்த நீர் எங்களுக்கு கிருபை செய்யும் ஆண்டவரே. நீரே கர்த்தாவே வருகிற புதிய ஆண்டிலே நாங்கள் உம்மிலே பெருகும்படியான காரியத்தை, உம்மிலே வளர்ந்து பெருகும்படியான அந்த காரியத்தை எங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் கர்த்தாவே நீர் கட்டளையிட்டு ஆவிக்குரிய ஐஸ்வர்யவான்களாய் நாங்கள் மாறும்படிக்கு நீர் எங்களுக்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
நான் பணக்காரனாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் பணக்காரனாய் இருக்க வேண்டும். If you want to be rich in the worldly life, you must be rich in the spiritual life. ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் அப்படிப்பட்ட ஒரு ஐஸ்வர்யம் நிறைந்த நிலையில் இருப்போம் சொன்னால் உலக வாழ்க்கையில் அதை விட அதிகமான ஆசீர்வாதங்களோடு வாழும்படியாய் கர்த்தர் கிருபை செய்வார். அல்லேலூயா. அதுதான் அருமையான Pastor Sundar மூலமாய் கர்த்தர் இன்றைக்கு பகிர்ந்து கொண்டார். நீங்கள் வருகிற ஆண்டிலே முயற்சி செய்யுங்க, நிச்சயமாக நீங்களும் ஆசீர்வதிக்கப்படும். ஆவிக்குரிய வாழ்க்கையில் தன்னை காத்து கொண்ட ஒவ்வொருவரும் உலக வாழ்க்கையில் உயர்த்தப்பட்டார்கள். யோசேப்புடைய வாழ்க்கையில், தானியேலுடைய வாழ்க்கையில் அவங்களுடைய உயர்வுக்கு காரணம் அவருடைய பரிசுத்த ஜீவியம், கர்த்தருக்குள்ளே தங்களை காத்து கொண்டு ஓடின ஓட்டம்தான் காரணம். அதனால் இந்த அருமையான நம் ஆண்டினுடைய இந்த நிறைவு நிமிடங்களுக்குள்ளே வந்திருக்கிற வேளையில் அநேகருடைய வாழ்க்கையிலே நாம் பெற்றுக்கொள்ள விரும்புகிறது உலக ஆசீர்வாதங்கள் நல்லது. ஆனால் அதை பெற்றுக்கொள்வதற்கு பல முயற்சி செய்கிறோம். ஆனால் அந்த முயற்சிகளெல்லாம் தோற்று போய்விடுகிறது. ஆனால் ஸ்பிரிச்சுவலாக ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் பலனடைந்தால் நிச்சயமாய் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே உலக ஆசீர்வாதங்களிலும் நாம் உன்னதமான ஆசீர்வாதங்களை வாழும்படியாய் கர்த்தர் நமக்கு அருள் செய்வார். Practice that the coming year. வரக்கூடிய ஆண்டிலே அதை முயற்சி செய்யுங்கள். அதிகமாய் வேதம் வாசியுங்கள், ஜெபியுங்கள். ஆவிக்குரிய வாழ்க்கைக்கான உபவாச ஜெபம், ஆவியில் நிறைந்து ஜெபிக்கக்கூடிய காரியங்கள், இப்படிப்பட்ட காரியங்களை நீங்கள் பிரயாசப்படும் போது நிச்சயமாக you will be richest. சிம்பிளான ஒரு சத்தியத்தை இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். நீங்கள் ஒருவராக நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் யாரெல்லாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஸ்ட்ராங்காக இருந்தாங்களோ கர்த்தர் அவங்களை ஆடு மேய்த்து கொண்டிருந்தவனை அரசனாக்கினார். சிறைச்சாலையில் அடிமையாய் கொண்டு போகப்பட்ட தானியேல் அங்கே ஆளுகிற பாபிலோன் மாகாணத்தை ஆளக்கூடியவனாய் கர்த்தர் மாற்றினார். கல்லாதவர்கள் அப்போஸ்தலர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த அங்கீகாரம் பெற்று அப்படியே அவருடைய வாழ்க்கை கர்த்தருக்குள்ளாய் பிரகாசிக்கும்படியான நிலையிலே கர்த்தர் செய்தார். எனவே நமக்கு தேவை என்று சொல்லக்கூடிய காரியம் கர்த்தரை அறிகிற அந்த அறிவு நமக்கு ரொம்ப தேவை. அதில் நிலைத்திருக்கிறது ரொம்ப தேவை. அப்படி நம்ம நிலைத்திருக்கும் போது நம்ம நிச்சயமாய் ஆசீர்வதிக்கப்பட்ட மக்களாய் இந்த உலகத்திலே காணப்படுவோம். அல்லேலூயா.